கார்த்திக் ரேவதி சீரியலில் ஒரு குட்டி பிரம்மா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர்க்காரங்க எல்லாரும் கூடியிருக்காங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இருந்து ஆஃபீஸரும் அதிகாரியும் வந்திருக்கிறாங்க. என்னம்மா உங்கள் பேரை நான் காணுமே, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, மூணாவது பேருனும் வந்துட்டாங்கன்னா சட்டுப்புட்டுன்னு வேலையை முடிச்சிடலாங்கிறாங்க அதிகாரி. ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கங்க ஐயா, இப்போ தான் வந்துட்டு இருக்கிறதா ஃபோன் பண்ணுனா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனதே ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் தானே வெயிட் பண்ணுங்கிறாங்க பாட்டி. பாட்டியும் ஊர்க்காரங்களும் கேட்டுக்கிட்டதுனால அதிகாரியும் சரிம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கிறாங்க. இவங்க பேரை வரணுங்கிறதுக்காக எல்லாரோட வேலையும் கெடணுமா? எவ்வளவு நேரம் தான் இவங்களுக்காக வெயிட் பண்ணுறது? என்ன சார் நீங்கள் பார்த்து சட்டுப்பட்டுன்னு இருக்கிற முடிவு கட்டக்கூடாதான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அவங்க தான் கேட்குறாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்களும் அவ்வளோ தூரம் இருந்து வர வேண்டாமா, வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சந்திரா தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே திட்டுறாங்க. எங்க இந்த பாட்டி உண்மையிலுமே தெரிஞ்சு தான் செய்கிறாங்களா இல்லை தெரியாம தான் செய்கிறாங்களா? இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, மூணாவது பேரை வர்றதுக்கு மட்டும் அவ்வளோ டைம் ஆகுமே என்ன? இவங்களுக்கு தகவல் தெரிஞ்சதுலேருந்து கிளம்பி வந்திருந்தா இந்நேரம் எப்போவே வந்திருக்கலாம். இவங்க வேணும்னா தான் இழுத்து கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசாத, என் பேரன் இப்போ வந்துட்டு இருக்கிறதா இதோ இப்போ கூட ஃபோன் பண்ணி சொன்னான்னு பாட்டி எல்லாம் சமாதானம் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. பாட்டி அருண்கிட்டையும் ஆனந்தகிட்டையும் சொல்லி புலம்புறாங்க. என்ன இது இப்போ வந்துடுறேன் நான் கார்த்தி ஃபோன் பண்ணி சொன்னா இன்னும் காணுமேயா அப்படின்னு சொல்லவும், பாட்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவன் சொன்ன மாதிரி வந்துடுவான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ வந்துடுவான் பாருங்கங்கிறாங்க அருண். இல்லையா ஆனந்த், சாமுண்டீஸ்வரி இங்கேயே உட்காந்துருக்கா, அதனால தான் கார்த்தினால வர முடியாமல் தவிக்கிறான். அந்த இளையராஜாவை வச்சாவது எப்படியாவது இந்த கையெழுத்தை போட்டுடலான்னு பார்த்தா இப்போ அவனையும் காணுமேப்பாங்கிறாங்க.
பாட்டி.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கார்த்தி சொன்ன மாதிரி செஞ்சிடுவான், ஏதாவது ஒரு ரூட்டில் வந்து அவன் கையெழுத்து போட்டுட்டு தான் போவான், நீங்கள் கவலைப்படாமல் வெயிட் பண்ணுங்க பாட்டிங்கிறாங்க அருண்.
இளையராஜா
இளையராஜாவை மரத்தில் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அவருக்கு கார்த்தி ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இளையராஜா நினைக்கிறாங்க, ஐயோ இந்த பொம்பளையை நம்பி வந்து இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ முக்கியமான காரியத்துக்கு போகவே ஆகணும், போக முடியாமல் இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டானுங்களே, இப்போ கட்டி போட்டுட்டானுங்க, தப்பிக்கவும் வழி இல்லை, யாராவது காப்பாற்றுவாங்களான்னு பார்த்தாலும் இந்த பக்கம் ஒரு ஆளையும் காணமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இளையராஜா. முத்துவேலு, சிவனாண்டி, சந்திரா மூணு பேரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணின அந்த பொண்ணு மூலமாக தான் இப்போ இளையராஜாவை கட்டி போட்டிருக்காங்க. இளையராஜாவை கட்டி போட்டதும் அந்த பொண்ணு முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த உடனே பேசிகிட்டே இருக்கிற அந்த ராஜாவை நாங்கள் கட்டி போட்டுட்டோங்க ஐயாங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு அவன் நாள் பூரா மரத்திலேயே கிடக்கட்டும், அந்த கார்த்தி பையன் எப்படி வந்து கையெழுத்து போடுறான்னு நானும் பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க முத்துவேலு. இந்த பக்கம் பாட்டி மறுபடியும் கார்த்திக்கே ஃபோன் பண்ணி, கார்த்தி நீ அனுப்பிச்சு வச்ச இளையராஜாவும் இன்னும் வரலப்பாங்கிறாங்க. என்னன்னு தெரியல பாட்டி, அவனுக்கு நானும் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், என்னாச்சுன்னு தெரியல பாட்டி. சரி நானே கிளம்பி வரேங்கிறாங்க. சரிப்பா கார்த்தி பார்த்து பத்திரமா வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோனை கட் பண்ணுறாங்க. இங்கே ராஜராஜனும் மயில் வாகனம் என்ன மாப்பிள்ள யார் ஃபோன்லான்னு கேட்கும்போது பாட்டி தான் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க, எனக்காகத்தான் எல்லாரும் காத்திருக்கிறதா பாட்டி கூப்பிட்டு சொல்கிறாங்கங்கிறாங்க. அப்படியா, இப்போ என்ன மாப்பிள்ள செய்கிறது, சாமுண்டீஸ்வரியும் வேற அங்கே தான் போகிறா, சந்திரா பிளானோட தான் சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே, நீங்கள் போனீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமா மாப்பிள்ள, இது நாள் வரைக்கும் நம்ம கட்டி காப்பாற்றணும் உண்மையெல்லாம் வெளியில் வந்துடுவேங்கிறாங்க ராஜராஜன்.
என்ன ஆனாலும் சரி மாமா, இப்போ எனக்காக எல்லாரும் அங்கே காத்திருக்கும் போது நான் போய்த்தானே ஆகணும்.
அது
அதிகாரிகளும் நம்மளுக்காக ரொம்ப நேரமெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால பாட்டியை கேட்டுகிட்டே இருக்காங்களா, அதனால நானே போகிறேன் மாமா. இளையராஜாவை வர வச்சு எப்படியாவது கையெழுத்தை நான் போட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் முடியல. அவனுக்கும் நான் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அவன் வர வழியில் என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ தெரியலைங்கிறான்.
நான்
சொன்ன நேரத்துக்கும் அவனும் கிளம்புன நேரத்துக்கும் இந்நேரம் வந்திருக்கணும், ஆனால் வர வழியில் ஏதாவது பிரச்சனையாங்கிறது விஷயமே தெரியலைங்கிறாங்க கார்த்தி. மயில் வாகனம் சொல்கிறாங்க, இருந்தாலும் இருக்கலாம். இளையராஜா வர்றது தெரிஞ்சு அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்கு வேற ஏதாவது சதி திட்டம் போட்டாங்களோ என்னவோ தெரியல. சந்திராத்தா அப்படிப்பட்ட ஆள் தான், ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்கங்கிறாங்க மயில் வாகனம். சரி என்ன நடந்தாலும் சரி நானே அங்கே கிளம்புறேங்கிறாங்க கார்த்தி. இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறதா அந்த பக்கமாக நின்று ரேவதி கேட்டுக்கிறாங்க. அச்சோ பாவம் கார்த்தி, இப்போ ரெண்டு பக்கமும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. இப்போ அம்மா வேற அங்கே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க.
பாட்டி
பாட்டியும் கார்த்தியை வரவழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக போச்சு. கார்த்தியும் இவ்வளவு நேரம் முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனால் அந்த இளையராஜா வராதனால கார்த்தியே இப்போ போகிறாங்க. கார்த்தி மட்டும் அந்த இடத்துக்கு போய் அம்மா இதுதான் ராஜா சேதுபதியோட பேரன் பாட்டியோட பேரன்னு தெரிஞ்சா நிச்சயமா அம்மா பெரிய பூகம்பத்தையே கிளப்பிடுவாங்க. அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயத்தை தெரியாம நம்ம எப்படியாவது கட்டி காப்பாற்றணும், என்ன செய்யலான்னு ரேவதி யோசிக்கிறாங்க. ராஜா உனக்காக நான் ஏதாவது ஒரு வழியில உன்னை காப்பாற்ற நான் முயற்சி பண்ணுவேன்னு நினைச்சிட்டு ரேவதி உடனே வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகும்போதே வர்தா போட்டுட்டு போறாங்க. எங்க அப்பாவை இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நெஞ்சு வலின்னு அட்மிட் பண்ணியிருக்கோம், இந்த தகவலை நான் எங்க அம்மா கிட்ட சொல்லணும், நான் ஃபோன் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்குறாங்க. ஓ தாராளமாக பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. ஃபோனை வாங்கினதும் ரேவதி சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி, ஏமா ராஜராஜனோட ஒய்ஃபு நீங்கள் சாமுண்டீஸ்வரியாங்கிறாங்க. ஆமாங்க நான் தாங்கிறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் ராஜராஜனுக்கு உடம்பு சரியில்லாமா, சீக்கிரமாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அவர் நெஞ்சு வலியில் துடிக்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு சொன்னதும் சாமுண்டீஸ்வரி ஐயோ அவருக்கு என்னாச்சு, காலையில் கூட நல்லா தானே இருந்தார், இதோ இப்போ வர அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அதிகாரிகிட்டையும் சந்திராகிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சந்திரா ஓடி வந்து கேட்குறாங்க, அக்கா என்னாச்சு, ஏன் இப்படி திடீர்னு கிளம்புற? இருக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கார்த்தி பையன் வந்துடுவான், அவன் கையெழுத்து போடும்போது அவன் யாருன்னு நீ பார்க்கலாங்கிறாங்க. அடி போடி, அந்த லூசு பையன் வந்து கையெழுத்து போடுற வரைக்கும் நான் இங்கே காத்திருக்கணுமா? உங்கள் மாமா அங்கே நெஞ்சு வலியில துடிச்சிட்டு இருக்காரு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு, நான் இப்போவே போயாகணுங்கிறாங்க. ஐயோ அக்கா இன்னும் கொஞ்சம் நேரம் நீ இருந்து பார்த்துட்டே போலாங்கிறாங்க. ஏண்டி உங்கள் மாமா அப்படி அங்கே துடிச்சிட்டு இருக்காருன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா இங்கே அந்த லூசு பையன் வருவான், அவனை பார்த்துட்டு போன்னு என்னை காத்திருக்க சொல்கிற, பேசாமல் இருக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க.
அக்கா
இதை பார்க்கா, இப்படித்தான் யாராவது ஏதாவது ஒரு பொருளையை கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க, மாமாவுக்கு அப்படியெல்லாம் நடந்திருக்காது, யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு நீ இப்படி நம்பிட்டியாக்கா, அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை பாருங்கிறாங்க. ஏய் சும்மா இருடி, என் நம்பர் கண்டுபிடிச்சி எப்படிடி அப்படி சொல்ல முடியுங்கிறாங்க. சரி நீ வேணா திருப்பி ஃபோன் போட்டு பாரு, அது ஹாஸ்பிட்டல் நம்பர் தானான்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி அதே நம்பருக்கு திரும்பவும் ஃபோன் போடுறாங்க. அங்கே ரிசப்ஷன்ல இருந்து அந்த அம்மா எடுக்கிறாங்க. எடுத்ததும் என் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் வந்ததுங்கிறாங்க. ஆமாம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணி நாங்கள் சொன்னோம், உங்கள் வீட்டுக்காரரும் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்காங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி உண்மைன்னு நம்பிக்கிட்டு, பாத்தியா சந்திரா, அவருக்கு தான் உடம்பு சரியில்லை போல இருக்கு.
சாம்
சாமுண்டீஸ்வரி நான் போயே ஆகணும்ன்ட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா இளையராஜா எப்படியோ அங்கே இங்கே நெவுத்தி கிவுத்தி அந்த கட்டை அவுத்துக்கிறாங்க. அப்பாடா எப்படியோ தப்பிச்சாச்சு. இப்போ தப்பிச்சது இந்த ஊர் பையங்க எவ்வளோன்னு பார்த்துட்டானா போச்சு, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும்.
நல்ல
வேலை எவனும் பார்க்கல, பார்க்கறதுக்கு முன்னாடி கிளம்பிடணும். அம்மா இந்த ஊர் பொண்ணுங்களை யாரையும் நம்பவே கூடாது போல இருக்கே. பொய் சொல்கிற பொம்பளைகளை நம்புறாங்க, உண்மையை சொல்கிற ஆம்பளைய நம்ப மாட்டேங்கிறானுங்க. அப்பாடா சீக்கிரமாக கிளம்பலான்னு சொல்லிட்டு போய் கார் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. கார் வேற ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இது வேற இந்த நேரம் பார்த்து நம்மளை பழி வாங்குது. சரி கார் ஸ்டார்ட் ஆகலினாலும் பரவாயில்ல, நடந்தே போயிடலாம் அப்படின்னு அறக்க பறக்க அங்கிருந்து பறந்தடிச்சுட்டு ஓடி வராங்க.
இளையராஜா
ராஜாவுக்கு ஏதோ வர வழியில பிரச்சனை போல இருக்கு, அதனால தான் அவனால வர முடியல. சரி நம்மளே போக வேண்டியதான்னு நினைச்சு வந்த கார்த்தி கோயிலில் எல்லாரும் காத்திருக்காங்க. கோயிலுக்கு வந்துடுறாங்க. கார்த்தி வந்ததை பார்த்ததும் சந்திரா அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. பாத்தியா அக்கா போனதும் உடனே வந்து நிற்கிறானே, ஐயோ அக்காவை நல்லா ஏமாத்திட்டாங்க. ஏமாத்தி இங்கேருந்து அனுப்பி வச்சதே இந்த டிரைவர் பையலா தான் இருக்கணும். அக்கா போனதும் இவன் வந்து நிற்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க சந்திரா.
பாட்டி
கார்த்தியை பார்த்ததும் சந்தோஷப்படுறாங்க. வாப்பா கார்த்தி, இதை பாருங்க சார், இவங்க தான் என் மூணாவது பேரன்னு பாட்டி அறிமுகப்படுத்துறாங்க. அப்படியா, உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறாங்க. சார் வர வழியில கொஞ்சம் பிரச்சனை, அதான் லேட் ஆயிடுச்சுங்கிறாங்க. சரி பரவாயில்ல கையெழுத்து போடுங்க அப்படின்னு அருண், ஆனந்த், கார்த்தி 3 பேரும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. 3 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்த டாக்குமெண்ட்டை அவங்கக்கிட்டேயே ஒப்படைக்கிறாங்க. பாட்டி கையில் கொடுக்குறாங்க. பாட்டி அந்த பத்திரத்தை வாங்கினதும் அப்பாடா எப்படியோ என் பேரன் கோட்டை என் பொண்ணோட சொத்தை காப்பாற்றிட்டாங்க. இந்நேரம் கார்த்தி மட்டும் வராமல் இருந்திருந்தா நிச்சயமாக இந்த கோயில் சொத்து அப்படியே கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் கோயில் கும்பாபிஷேகமும் நடத்த முடியாது, நம்ம நினச்ச மாதிரி கோயில் விசேஷங்களையும் எதுவுமே செய்ய முடியாமல் போயிருந்திருக்கும். கார்த்தி வந்து நல்ல நேரத்தில் காப்பாற்றி கொடுத்துட்டான்னு நினைக்கிறாங்க பாட்டி. அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்ததும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பத்திரத்தை வாங்கி சந்தோஷத்துல இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்திரா, ச்சே, இந்த கையெழுத்து போட்டதை மட்டும் அக்கா பார்த்துருந்தானா இந்நேரம் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிருக்கும்.
இவன்
அதுக்கப்புறம் இவனை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்திருக்கும். ஆனால் எப்படியோ ஏதோ பிளான் பண்ணி அக்காவை இங்கேருந்து அனுப்பிச்சு வச்சுட்டான். இவனும் வந்து கையெழுத்து போட்டு இந்த சொத்தை மீட்டுட்டானுங்க. நாம நினைச்சது நடக்காம போச்சேன்னு நினைக்கிறாங்க சந்திரா.
கார்த்தி
பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, ஆமா அத்தை எங்கே போயிட்டாங்க, சந்திராத்தி இருக்காங்க, அவங்கள காணாங்கிறாங்க. என்னன்னு தெரியலப்பா, ஏதோ அவசரமா ஒரு ஃபோன் வந்தது, ஃபோன் வந்ததும் போயிட்டா. அவ அந்த பக்கம் போனதே நல்லதா போச்சுப்பா. அந்த சாமி தான் ஏதோ நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுச்சுன்னு நம்ம நினச்சிக்கணும். நீ கையெழுத்து போடும்போது சாமுண்டீஸ்வரி இங்கே இருந்திருந்தான்னா வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பா. நல்ல வேலை அவ இல்லாமல் இருந்தது தான் நமக்கு நல்லதுங்கிறாங்க பாட்டி. சரி கார்த்தி வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சது, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லி யாரும் நடந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. பாட்டியும் சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, கார்த்தி நீ கரெக்டான நேரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்த, சரி சாமுண்டீஸ்வரி வரதுக்கு முன்னாடி நீ அங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சரி பாட்டி நானும் கிளம்புறேன்னு சொல்லி கார்த்தி அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. சந்திரா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த தடவையும் நம்ம தோத்துட்டோமா சந்திரா, நீ கையோடு உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு போய் வச்சிருந்து உங்கள் அக்காவுக்கு யார் அப்படி ஒரு ஃபோன் பண்ணியிருப்பா, இதெல்லாம் யாரோ தப்பான மெசேஜாக தான் இருக்கணுங்கிறாங்க. ஆமாங்க, எல்லாமே இந்த டிரைவர் பையன் பண்ணுற வேலை தான். எப்படியோ எங்கள் அக்கா இங்கேருந்து போகணுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு தான் எங்கள் அக்கா போயிருக்கா, அங்கே என்னாச்சுன்னு நானும் போய் பார்க்குறேன்னு சந்திரா போகிறாங்க.
அங்கே சாமுண்டீஸ்வரி ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிக்கிறாங்க.
எங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலியில் அட்மிட் பண்ணிக்கிறதா சொன்னாங்களே, எந்த ரூமில் இருக்காருன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. தெரியலம்மா, ஒரு பொண்ணு வாங்கி எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், ஆனால் எந்த ரூமில் இருக்காங்க என்னங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு குழப்பமா இருக்குது. அப்போ நமக்கு யார் ஃபோன் பண்ணியிருப்பா, இதோ இந்த நம்பர்லேருந்து தான் ஃபோன் வந்ததுங்கிறாங்க. ஆமாங்க, ஒரு பர்தா போட்டுட்டு ஒரு பொண்ணு என்கிட்ட தான் ஃபோன் வாங்கி பேசினாங்க, அப்பாவை இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணிக்கிறதாவும் நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்னு என்கிட்ட ஃபோன் வாங்கி பேசினாங்கன்னு சொல்கிறாங்க.
அவங்க
இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒருவேளை ஃபோன் நம்பர் மாறி வந்திருக்குமா, சரி எதுக்கும் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க சாமுண்டீஸ்வரி. எங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஏன் சாமுண்டீஸ்வரி, நான் வீட்டில் தான் இருக்கேங்கிறாங்க ராஜராஜன். உங்களை உடம்புக்கு எதுவும் இல்லையலங்கிறாங்க. எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேங்கிறாங்க. ரிசப்ஷனில் கேட்குறாங்க, என்ன மேடம் என்னாச்சுன்னு கேட்கவும், ஒன்றும் இல்லைங்க, யாரோ ராங்கா எனக்கு தப்பாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்கிறாங்க.
அந்த
பொண்ணு பதட்டமாக தான் வந்தாங்க, ஒருவேளை அவங்க சொந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு பதிலாக நம்பர் மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு போல இருக்கு, அந்த பொண்ணோட அப்பாவை இங்கே தான் அட்மிட் பண்ணிக்கிறதா எங்ககிட்ட சொன்னாங்க. நெஞ்சுவலி கேஸில் 4-5 கேஸ் அட்மிட் ஆயிருக்காங்க, அதில் ஒருத்தராக கூட இருந்திருக்கலாம், நம்பர் கூட ராங்காக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்பர்
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி இருந்தாலும் இருக்கலாம், சரிங்க என் வீட்டுக்காரர் நல்லா தான் இருக்காருன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க.
சாம
சாமுண்டீஸ்வரி எதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்கா, எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுறா ஒன்றும் தெரியலையே, சரி வரட்டும் கேட்கலான்னு இருக்காங்க ராஜராஜன். இங்கே கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கார்த்தி வந்ததும் மாப்பிள்ளை என்னாச்சு, நீங்கள் போய் நல்லபடியாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்களா, சொத்தை அம்மா கையில் கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறாங்க ராஜராஜன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், அண்ணனுங்க வந்தாங்க நானும் போட்டேன், ஆனால் சந்திரா அத்தை மட்டும்தான் இருந்தாங்க, நம்ம அத்தையை காணாங்கிறாங்க கார்த்தி. சொல்ல மறந்துட்டேன், சாமுண்டீஸ்வரி இப்போதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணான்னு சொல்கிறாங்க ராஜராஜன். இதை கேட்டதும் கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, யாரோ அத்தையோ ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சிருக்காங்க, அதனால தான் அந்த இடத்துல அத்தை இல்லையா, சரி எப்படியோ நல்லதா போச்சு, நல்லபடியாக நான் கையெழுத்து போட்டு வந்துட்டேன் மாமாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி திரும்பவும் அந்த ஊர் பக்கம் போறாங்க. அப்பதான் இளையராஜா கெஸ் வாங்க போய் பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அப்பவும் நினைச்சேன், இந்த லூசு பையன் தான், லூசு பையன் கையெழுத்து போடுறத பார்க்க சொல்லித்தான் சந்திரன் என்ன டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்திருக்கா, சரி என்னமோ பண்ணி தொலையட்டும், எப்படியோ சொத்து கைக்கு மாறாம கிழவி கைக்கு வந்து சேர்ந்ததுல சந்தோஷம்னு நினைச்சிட்டு வராங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. சரியான கோவத்துல இருக்காங்க. சந்திரா வந்து கேட்குறாங்க, அக்கா என்னாச்சு, மாமா வீட்டில் இருக்காரு, நீ போய் ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு போனேன், நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேன்னு போனீங்கல்ல, இதெல்லாம் வெறும் நாடகக்கா, இந்த நாடகம் போட்டது யார் தெரியுமா, உன் மாப்பிள்ளை, அதுவும் டிரைவர் மாப்பிள்ளை தான்க்காங்கிறாங்க. சந்திரா வாய மூடு, மாப்பிள்ளைக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது தெரியுமா, யாரோ ஒரு பொண்ணு அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றதுக்கு பதிலாக எனக்கு மாற்றி பண்ணிட்டாங்க, அதுதான் மேட்டர்.
நான்
இப்போ கூட அந்த கிழவி ஊருக்கு போய் பார்த்தேன், அந்த லூசு பையன் தான் கிழவி கையை பிடிச்சி பேசிட்டு இருந்ததை நான் கண்ணார பார்த்துட்டு வந்தேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல, எது இளையராஜா வந்துட்டானா, அப்ப இவ்வளவு நேரம் எங்க இருந்தான்னு தெரியலையே, சரி எப்படியோ அத்தை போய் பார்க்கும்போது இளையராஜா வந்திருக்கான், ரொம்ப நல்லதா போச்சுன்னு நினைக்கிறாங்க. அக்கா நான் மட்டும் ஃபோன் எடுத்துட்டு போயிருந்தா நேரடியாக வீடியோ போட்டு உனக்கு அனுப்பியிருப்பேன், ஆனால் ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிட்டேங்கிறாங்க. நீ வச்சுட்டு போனதே நல்லதாக போச்சு, அந்த லூசு பையன் வர்றதும் அவன் கையெழுத்து போடுறதும் அந்த சொத்தை பூரா கிழவி கையில் கொடுக்கறது, இது எல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் என்ன அங்கே கூட்டிகிட்டு போனியா, என்னோட நேரத்தை வீணடிக்கிறதுக்குனே நீ செஞ்சுட்டு இருக்க சந்திரா, இதுக்கப்புறமும் சந்தேகம்ங்கிற பேரில் என் மாப்பிள்ளையை திட்டுறது, அதுக்கப்புறம் அந்த லூசு பையன் எங்கெல்லாம் வரணும் அங்கே கூட்டிகிட்டு போகிற வேலை வச்சுக்காத சந்திரா, இதுக்கப்புறமும் நீ சந்தேகம்ங்கிற பேரில் எங்கேயாவது என்னை கூப்பிட்ட அவ்வளவுதான் தொலைச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்திராவை எல்லார் முன்னாடியும் திட்டுறாங்க.
என்ன
சந்திரா கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இது எல்லாம் அமைதியாக பார்த்துட்டு இருந்த ரேவதி சிரிக்கிறாங்க. மயில் வாகனம் ராஜராஜனும் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை இது, உங்களுக்காக யார் ஹாஸ்பிட்டல்லேருந்து சாமுண்டீஸ்வரி ஃபோன் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. எனக்கும் ஒன்றும் புரியல மாமாங்க. ரேவதியை பார்க்குறாங்க. ரேவதி கார்த்தியை கண்ணடிக்கிறாங்க.